Friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 10th standard சயின்ஸில் மூணாவது பாடம் வெப்ப இயற்பியல். வெப்ப இயற்பியல் பாடத்தில் இருக்க Line by Line Questions தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 10th ஸ்டாண்டர்டில் முதல் ரெண்டு பாடத்துக்குரிய சயின்ஸில் Line by Line Questions வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10th standard GK வந்து நம்ம தொடர்ந்து சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். 10th social science, இப்போ சோசியல் எடுத்துட்டிங்கன்னா 10th social வந்து நம்ம ஹிஸ்ட்ரி வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி சயின்ஸில் முதல் ரெண்டு பாடம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஜிகே வந்து ப்ராப்பராக 10thலேருந்து படிச்சுட்டு வாங்க. நம்ம டாபிக் ரிலேட்டடாக இருக்க சிலபஸ் வைஸ் லெசன்ஸ் தான் வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் எந்த வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? தமிழ் பார்த்தீங்கன்னா 6thலேருந்து 12th standard வரையும் இயல் வைஸாக நம்ம சேனலில் Line by Line Questions வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழும் ஜிகேவும் கம்பைன் பண்ணி சைட் பை சைடு வந்து படிச்சுட்டே வாங்க, சரிங்களா? ஸோ இன்றைக்கி வெப்ப இயற்பியலில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஷின் பார்க்கலாம். அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கு தேவையான முதன்மையான வெப்ப ஆற்றல் எங்கிருந்து கிடைக்கிறது? ஆன்சர் சூரியன். அனைத்து உயிரினங்களுக்கும் வாழ்வதற்கு தேவையான முதன்மையான வெப்ப ஆற்றல் சூரியனிடமிருந்து கிடைக்குது. வெப்ப ஆற்றல் என்பது காரணி. வெப்ப ஆற்றல் என்பது காரணி. வெப்பநிலை என்பது விளைவு. ஆற்றல், வெப்ப ஆற்றல்னா அது ஒரு காரணி, வெப்பநிலை அப்படின்னா அது ஒரு விளைவு. ஒரு பொருளில் இருக்கும் வெப்பத்தின் அளவு வெப்பநிலை என அழைக்கப்படுது. ஒரு பொருள் சுற்றுப்புறத்துடன் வெப்ப சமநிலையில் உள்ளதா அல்லது இல்லையா என்று கூறும் பண்பையும் வெப்பநிலை என வரையறுக்கலாம். வெப்பம் வந்து எந்த திசையில் பரவுகிறது என்பதை குறிப்பிடும் பண்பு வெப்பநிலை. வெப்பம் வந்து எந்த திசையில் பரவுகிறது, எத்திசையில் பரவுகிறது என்பதை குறிப்பிடும் பண்பு வெப்பநிலை. மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை எனப்படும். மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் வெப்பநிலை. வெப்பநிலை என்பது ஒரு ஸ்கேலார் அளவாகும். வெப்பநிலை என்பது ஒரு ஸ்கேலார் அளவு. வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு கெல்வின், கே. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையை அளப்பதற்கு பயன்படும் அலகுகள்லாம் என்னென்ன அப்படின்னா செல்சியஸ் அல்லது ஃபாரன்ஹீட். ஃபாரன்ஹீட் எஃப் என்ற அந்த எழுத்தாலும் வந்து நம்ம வெப்பநிலையை வந்து அளவிடுவோம். செல்சியஸ் டிகிரியாலும் வந்து வெப்பநிலையை வந்து அளவிடுவோம். வெப்பநிலையை அளக்க பயன்படும் அலகுகள் செல்சியஸ், ஃபாரன்ஹீட். கெல்வின் அளவுகோலில் உள்ள தனிச்சுழி வெப்பநிலையை பொறுத்து அளவிடப்படும் வெப்பநிலையை தனித்த அளவுகோல் என்பர். கெல்வின் அளவுகோலில் தனிச்சுழி வெப்பநிலையை பொறுத்து அளவிடப்படும் வெப்பநிலை தனித்த அளவுகோல்.
வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலையின் ஓர் அலகு என்பது நீரின் மும்மை புள்ளிகளில் எத்தனை பங்கு ஆகும்? ஆன்சர் 1/273.16 பங்காகும். வெப்ப இயக்கவியலில் வெப்பநிலையினுடைய ஓர் அலகானது நீரினுடைய மும்மை புள்ளியில் 1/273.16 என்ற பங்கு இருக்கும். ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வேறுபாடு எதற்கு சமம்? ஆன்சர் 1 கெல்வின். ஒரு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வேறுபாடு 1 கெல்வினுக்கு சமம். செல்சியஸிலிருந்து கெல்வினாக மாற்றும் சமன்பாடு K equal to C plus 273. செல்சியஸிலிருந்து கெல்வினாக மாற்றும் சமன்பாடு K equal to C plus 273. ஃபாரன்ஹீட்டை கெல்வினாக மாற்றும் சமன்பாடு K equal to F plus 460 into 5/9. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்களிடையே எந்த வெப்ப ஆற்றல் பரிமாற்றமும் இல்லையெனில் அந்த பொருட்கள் வெப்ப சமநிலையில் உள்ளது என அழைக்கப்படுது. வெப்ப மாற்றத்தின் போது சூடான பொருளின் வெப்பநிலை குறையும். வெப்பம் மாறும்போது சூடான பொருளினுடைய வெப்பநிலை குறையும். வெப்ப மாற்றத்தின் போது குளிர்ச்சியான பொருளின் வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளில் இருந்து குறைவாக உள்ள பொருளிற்கு வெப்ப ஆற்றல் பரவும். இந்த நிகழ்வு வெப்பப்படுத்துதல் என அழைக்கப்படுது. வெப்ப கடத்தல், வெப்ப கதிர்வீச்சு, வெப்ப சலனம் ஆகிய ஏதாவது ஒரு வழிகளில் இந்த வெப்பப்படுத்துதல் நிகழ்வு நடைபெறுது. வெப்பம் என்பது ஒரு ஸ்கேலார் அளவாகும். வெப்ப ஆற்றலின் அலகு ஜூல். வெப்ப ஆற்றலின் அலகு ஜூல். வெப்ப ஆற்றல் உட்கவர்தல் அல்லது வெளியிடுதலின் எஸ்ஐ அலகு ஜூல். வெப்பம் மூன்று வகைகளில் பரவுது. நம்ம மேலே பார்த்தோம்ல, என்னென்னா வெப்ப கடத்தல், வெப்ப கதிர்வீச்சு, வெப்ப சலனம். ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போதோ அல்லது குளிர்விக்கும் போதோ பொருளின் நிறையில் எந்த மாற்றமும் ஏற்படாது. ஒரு பொருள் குளிர்விக்கும் போதோ அல்லது வெப்பப்படுத்தும் போதோ எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சரியா தவறால கேட்பாங்க. எந்த கூற்று சரி அப்படின்ற கொஷின் கேட்பாங்க பார்த்தீங்களா ஜிகேல. ஸோ அந்த பேட்டர்னில் கேட்பாங்க. இது வெறும் தியரி பார்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. கண்டிப்பாக கூற்றுகளில் இந்த டைப் கொஷின் தான் கொடுத்து கேட்பாங்க, சரிங்களா? அதனால் பேராகிராஃப் வைஸ் Line by Line questions படிச்சுக்கோங்க. குளிர்ந்த பொருளினால் ஏற்கப்பட்ட வெப்பமும் சூடான பொருளினால் இழக்கப்பட்ட வெப்பமும் சமமாக இருக்கும். 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்துவதற்கு தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு ஒரு கலோரி என அழைக்கப்படுது. 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்துவதற்கு தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அலகு ஒரு கலோரி. 1 கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு வந்து 1 கிலோ கலோரி. 1 கிலோகிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றல் 1 கிலோகிராம் கலோரி, 1 கிலோ கலோரி. அதே மாதிரி 1 கிராம் வந்து 1 கலோரி. ஒரு பொருள் வெப்பப்படுத்தும் போது அந்த பொருளானது விரிவடையும். இது வந்து விரிவடையுமா, இல்லை சமமாக இருக்குமா, இல்லை சுருங்குமா, இல்லை எந்தவித மாற்றமும் நிகழாதா? ஸோ இப்படி வந்து கேட்கலாம். விரிவடையும். வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிமாணத்தில் ஏற்படும் மாற்றமே அந்த பொருளினுடைய வெப்ப விரிவு என அழைக்கப்படுது. வெப்ப விரிவினை எதன் மூலம் அறியலாம்? ஆன்சர் வெப்பநிலைமானி. வெப்பநிலையில் பயன்படுவது மெர்க்குரி அல்லது பாதரசம். வெப்பநிலை மானிகளில் பயன்படுவது மெர்க்குரி அல்லது பாதரசம். திடப்பொருளின் குறைவான வெப்ப விரிவிற்கு காரணம் அந்த பொருளினுடைய கடினத்தன்மை ஆகும். திடப்பொருள் குறைவான நேரத்தில் வந்து, அதாவது குறைவான வெப்ப விரிவு ஏற்படும், வெப்பப்படுத்துறதுக்கு அதிக நேரம் ஆகும், அது ஏன்னா அதனுடைய கடினத்தன்மை. திடப்பொருளால் ஏற்படும் வெப்ப விரிவின் மூன்று வகை என்னன்னா நீள் விரிவு, பரப்பு வெப்ப விரிவு, பரும வெப்ப விரிவு. வெப்பத்தினால் திடப்பொருட்களின் நீளம் அதிகரிப்பது நீள் வெப்ப விரிவு. ஓர் அலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓர் அலகு நீளத்திற்கும் இடையே உள்ள தகவு நீள் வெப்ப விரிவு குணகம் என அழைக்கப்படுது. நீள் வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு பொருளுக்கு பொருளானது மாறுபடும். நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் -1. நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் -1. ஒரு திடப்பொருளின் வெப்பப்படுத்துதலின் விளைவாக அப்பொருளின் பரப்பு அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரப்பு வெப்ப விரிவு என அழைக்கப்படுது. ஓர் அலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரப்பில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓர் அலகு பரப்பிற்கும் உள்ள தகவு பரப்பு வெப்ப விரிவு குணகம் என அழைக்கப்படுது. பரப்பு வெப்ப விரிவு குணகம் பொருளுக்கு பொருள் வந்து மாறுபடும். நீள் வெப்ப விரிவு மாதிரியே தான் இதுவும் மாறுபடும். இதனுடைய எஸ்ஐ அலகும் வந்து கெல்வின் -1. வெப்பத்தினால் பொருளினுடைய பருமன் அதிகரிப்பது பரும வெப்ப விரிவு எனப்படும். அலுமினியத்தின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு 7 × 10⁻⁵. பித்தளையின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு 6 × 10⁻⁵. கண்ணாடியின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு 2.5 × 10⁻⁵. நீரின் பரும வெப்ப விரிவின் குணகத்தின் மதிப்பு 20.7 × 10⁻⁵. பாதரசத்தின் பரும வெப்ப விரிவு குணகத்தின் மதிப்பு 18.2 × 10⁻⁵. ஓரலகு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரப்பில் ஏற்படும் மாற்றத்திற்கும் ஓரலகு பரப்பிற்கும் உள்ள தகவு பரப்பு வெப்ப விரிவு குணகம் என அழைக்கப்படுது. பரும வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு பரும வெப்ப விளைவு விரிவு குணகத்தின் எஸ்ஐ மதிப்பு கெல்வின் -1. திட திரவ பொருட்களை விட எதற்கு வெப்ப விரிவு அதிகமாக இருக்கும்? ஆன்சர் வாயுக்களுக்கு. திட திரவ பொருட்களை காட்டிலும் வாயுக்களுக்கு வெப்ப விரிவு அதிகமாக இருக்கும். எந்த ஒரு கொள்கலனும் இல்லாமல் நேரடியாக திரவத்தினை வெப்பப்படுத்தும் பொழுது ஏற்படும் வெப்ப விரிவு உண்மை வெப்ப விரிவு என அழைக்கப்படுது. ஓரலகு வெப்பநிலை உயர்வால் திரவத்தில் அதிகரிக்கும் உண்மை பருமனுக்கும் அத்திரவத்தின் ஓரலகு பருமனுக்கும் உள்ள தகவு உண்மை வெப்ப விரிவு குணகம் என அழைக்கப்படுது. கொள்கலனின் வெப்ப விரிவை பொருட்படுத்தாமல் திரவத்தின் விரிவை மட்டுமே கருதுவது தோற்ற வெப்ப விரிவு என அழைக்கப்படுது. தோற்ற விரிவு குணகத்தின் எஸ்ஐ அலகு கெல்வின் -1. எப்போதும் உண்மை வெப்ப விரிவு தோற்ற வெப்ப விரிவை விட அதிகமாக இருக்கும். மாறா வெப்பநிலையில் மாறா நிறையுடைய நல்லியல்பு வாயுவின் அழுத்தம் மற்றும் பருமன் ஆகியவற்றின் பெருக்குத்தொகை மாறிலி. வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்பு படுத்தும் மூன்று அடிப்படை விதிகள் என்னென்னா பாயில் விதி, சார்லஸ் விதி, அவகாட்ரா விதி. மாறா வெப்பநிலையில் ஒரு குறிப்பிட்ட நிறையுடைய வாயுவின் அழுத்தம் அவ்வாயுவின் பருமனுக்கு எதிர்த்தகவில் அமையும். இவ்விதி பாயில் விதி என அழைக்கப்படுது. மாறா வெப்பநிலையில் மாறா நிறையுடைய நல்லியல்பு வாயுவின் அழுத்தம் மற்றும் பருமன் ஆகியவற்றின் பெருக்குத்தொகை மாறிலி எனவும் வரையறுக்கலாம். சார்லஸ் விதியை கூறியவர் ஜேக்ஸ் சார்லஸ். இவர் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்தவர். மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும். இது சார்லஸ் விதி ஆகும். சார்லஸ் விதியினுடைய மற்றொரு பெயர் பரும விதி. சார்லஸ் விதியின் மற்றொரு பெயர் பரும விதி. மாறா வெப்பநிலையில் மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். இவ்விதி அவகாட்ரா விதி என அழைக்கப்படுது. ஒரு மோல் பொருளில் உள்ள மொத்த அணுக்களின் எண்ணிக்கை அவகாட்ரா விதி என வரையறுக்கப்படுது. அவகாட்ரா எண்ணின் மதிப்பு 6.023 × 10^23 பை மோல். அவகாட்ரா எண்ணின் மதிப்பு 6.023 × 10^23 பை மோல். வாயுக்களை இயல்பு வாயுக்கள் மற்றும் நல்லியல்பு வாயுக்கள் என இரு வகைகளாக பிரிக்கலாம். வாயுக்கள் இரு வகையாக பிரிக்கப்படுது. இயல்பு வாயுக்கள், நல்லியல்பு வாயுக்கள்.
ஒரு குறிப்பிட்ட கவர்ச்சி விசையினால் ஒன்றோடொன்று இடைவினை புரிந்து கொண்டிருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் அடங்கிய வாயுக்கள் இயல்பு வாயுக்கள் என அழைக்கப்படுது. மிக அதிக அளவு வெப்பம் அல்லது மிக குறைந்த அளவு அழுத்தத்தை உடைய இயல்பு வாயுக்கள் நல்லியல்பு வாயுக்கள் என அழைக்கப்படுது. இந்த நிலையில நல்லியல்பு வாயுக்கள் நிலையில அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கிடையே எவ்வித கவர்ச்சி விசையும் செயல்படுவதில்லை. ஒன்றோடொன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்கள் நல்லியல்பு வாயுக்கள் என அழைக்கப்படுது. நல்லியல்பு வாயுக்கள் எந்த விதிகளுக்கு உட்படுகின்றன? ஆன்சர் பாயில் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகாட்ரா விதி. பாயில் விதிப்படி PV ஒரு மாறிலி, சார்லஸ் விதிப்படி V by T என்பது ஒரு மாறிலியாக கிடைக்கும். அவகாட்ரா விதிப்படி V by N ஒரு மாறிலி. எந்த மாறிலி போல்ட்ஸ்மான் மாறிலி என அழைக்கப்படுது? ஆன்சர் KB equal to 1.381 into 10⁻²³ joule kelvin -1 என்ற மாறிலி தான் போல்ட்ஸ்மான் மாறிலி என அழைக்கப்படுது. பொதுவாயு மாறிலியின் மதிப்பு 8.31 ஜூல் மோல் -1 கெல்வின் -1. நல்லியல்பு வாயு சமன்பாடு PV equal to RT. இது வாயுக்களின் நிலை சமன்பாடு எனவும் அழைக்கப்படுது. வாயுக்களின் நிலை சமன்பாடும் PV equal to RT. ஒரு பொருளை வெப்பப்படுத்தினாலோ அல்லது குளிர்வித்தாலோ அப்பொருளின் நிறையில் ஏற்படும் மாற்றம் சுழி, அதாவது நிறையில் மாற்றம் ஏற்படாது. திட மற்றும் திரவ பொருட்களை விட வாயு பொருட்களுக்கு அதிக அழுத்தத்திற்கு உட்படும். இதற்கான காரணம் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளுக்கிடையே உள்ள தொலைவு ஒப்பிடத்தகுந்த வகையில் அதிகம். கூற்று காரணம்: ஒரு உலோகத்தின் ஒரு முனையில் வெப்பப்படுத்தும் போது மற்றொரு முனையும் வெப்பமடையும். காரணம், வெப்ப ஆற்றலானது வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளிலிருந்து பகுதியிலிருந்து வெப்பநிலை அதிகமாக உள்ள பகுதிக்கு பரவும். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வெப்ப இயக்கவியல் பாடத்தில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஜிகே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஜிகேல நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சோசியலில் சயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது பாடம் படிச்சுட்ருக்கோம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஃபஸ்ட் லெசன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு செகண்ட் லெசன் படிக்க போகிறோம். ஸோ ஜிகேவும் தமிழும் கம்பைன் பண்ணி படிச்சுக்கிட்டே வாங்க. தமிழ் நம்ம சேனலில் ஆல்ரெடி 6th to 12th standard வரையும் இயல் வைஸாகவும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம அப் டு பாட்டம் தமிழில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை பாருங்கள். சைட் பை சைட் ஜிகேவும் தரவு பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? ஸோ அடுத்து இதே மாதிரி அடுத்த பாடத்தில் இருக்க கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.